ஹாய், நான் மேகலா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே இந்த தீபம் ஏற்றணும். ஐப்பசி மாதம் தேய்பிறை புதன்கிழமையும் சதுர்தசி திதியும் பத்திரை கரணமும் விஷ்கம்பம் யோகமும் சேர்ந்து வர இந்த நாளில் Ema Deepam ஏற்றுறது ரொம்ப நல்லது. பகைவர் தொல்லையிலேருந்து விடுபடவும், நம்ம பிறக்கும் போதே நம்மளோட மரண தேதியும் இருக்கும், ஆனால் அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நோய் நொடிகள் வந்தாலோ சில பிரச்சனைகள் வந்தாலோ நம்ம வந்து நம்மளுக்கு மரண பயம் தானாகவே வந்துடும். சிலருக்கு முன்னோர்களோட சா சாபங்கள் இருக்கும். அதாவது பித்ரு சாபம், மாத்ரு சாபம், அதெல்லாம் நீங்கி வாழ்க்கை வளமாகிறதுக்காண்டி இந்த தீபம் ஏற்றலாம். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தாலோ தீராத நோய் இருந்தாலோ இந்த தீபம் ஏற்றலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது இந்த யமதர்ம ம மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன், இருபத்தி ஏழு முறை சொல்லணும். இந்த தீபத்தை வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது. தரைக்கு மேலே மண் நிரப்பியோ இல்லைன்னா ஒரு செங்கலை தூக்கி வச்சு அந்த செங்கலுக்கு மேலே கூட இந்த தாம்பலம் வச்சு தீபம் ஏற்றலாம். வெறும் தரையில் மட்டும் ஏற்றக்கூடாது. இந்த தீபம் வந்து தெற்கு திசையை பார்த்து ஏற்றணும். இந்த தீபத்தை வந்து வீட்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது. வீட்டுக்கு வெளியில், நிலவாசலுக்கு வெளியில் தான் இந்த தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து நம்ம வீட்டில் ரெண்டு பேர் இருந்தால் ரெண்டு பேர் ரெண்டு தீபம் ஏற்றணும். அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு தீபம் ஏற்றணும். வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை தீபம் ஏற்றணும். எல்லா தீபமுமே தெற்கு பார்த்து தான் தீபம் எரியணும். இந்த தீபம் ஏற்றுறதுக்கு நிலவாசல் பக்கத்தில் ஒரு மண் மேடோ இல்லைன்னா ஒரு செங்கலோ வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு தாம்பூலத்தட்டு வச்சு அந்த தட்டுக்கு மேலே கொஞ்சம் மண் நிரப்பிக்கணும். மண் வந்து கல் இருந்தால் கல்லை நீக்கிட்டு மண் வைக்கணும். அந்த மண்ணுக்கு மேலே கோதுமை பரப்பணும். கோதுமை மாவு பயன்படுத்தக்கூடாது, கோதுமை தானியம்தான் வை பரப்பணும். அதற்கு மேலே மஞ்சள் பொடி ப தூவணும். இதற்கு மேலே வாசனை மலர்கள் இருந்தால் வாசனை மலர்கள் தூவிட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை வந்து பத்திரை கரணம் வர நாட்கள் எல்லாமே ஏற்றலாம். ஏற்றுற நேரம் வந்து மாலை நேரமாக தான் இருக்கணும். மாலை ஆறு மணிக்கு மேலே தான் இந்த தீபம் ஏற்றணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ஏற்றும் போது மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே தீபம் ஏற்றி ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரியிற மாதிரி பார்த்துக்கணும். Thank you.